வணக்கம் நேசகான நெஞ்சங்களே. நாம் சில நாட்களாகவே மழை குறித்த தகவல்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம்.
அந்த வகையில் வந்து இன்று அம்பத்தூர் சிரிப்பானந்தா அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் சென்னை, அதாவது இன்றைய நிலவரம், சென்னையில வந்து இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, மீட்பு பணிகள்லாம் நடந்துட்டு இருக்குது, ஆஹ் அதுவும் இல்லாம நம்ம அம்பத்தூர் சிரிப்பானந்தா அவர்கள் வந்து நேரடியாக வந்து சென்று மக்களை பார்த்து அவரால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில வந்து அவர் முகாம்களுக்கும் சரி மக்களை பார்வையிடுறதுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் வணக்கம் சிரிப்பானந்தா சார்.
ஆ வணக்கம் மேடம். nesaganam நேயர்களுக்கு எனக்கு என்னுடைய வணக்கங்கள். உங்களை எல்லாம் சந்திப்பதில், நேரில் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம்.
கண்டி கண்டிப்பாக சார். அங்க சென்னை நிலவரம், இன்றைய நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்குது சார்?
ஆ இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு வந்து காலையிலிருந்து மழை அதிகமா இல்லை, ரொம்ப ரேரா தான் மழை பெஞ்சிருக்கு.
ம்
காலையிலிருந்து சூரியனை அடிக்கடி பார்க்க முடியுது.
ம்
நிறைய பேர் வந்து ரிலீஃபா இருக்காங்க. கடைகளுக்கு வர்றது, வண்டிகளுக்கு பெட்ரோல் போட்டுக்கிறது, சாமான்களை வாங்கி செல்றது, இதுக்கெல்லாம் இருக்காங்க.
ம்
ஓரளவுக்கு நார்மல் பொசிஷன் வந்திருக்கு. எங்க பார்த்தாலுமே
கொஞ்சம் கொஞ்சமா வந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டு இருக்கிறாங்க சென்னை மக்கள், அப்படிதானே சார்?
திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஆமா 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 திரும்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி சார். நீங்க வந்து நீங்க பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வந்து நேர்ல போய் பார்த்துருக்கிறீங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில வந்து நீங்க வந்து போன இடங்கள் பத்தி, அங்க வந்து என்ன அனுபவங்கள், எப்படி இருக்கிறாங்க, அந்த தகவல்களை கொஞ்சம் தர முடியுமா சார்?
ஆஹ் இன்னைக்கு நிறைய இடத்துக்கு போயிருந்தேன். இன்னைக்கு வந்து ஷெனாய் நகர், அண்ணா நகர், கோவம் ஓரத்துல உள்ள இடங்களுக்கு, சூளைமேடு, அடையார், கோட்டூர்புரம், அதற்கப்புறமா ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, வடபழனி, அசோக் நகர், இது எல்லா பாதிக்கப்பட்ட எல்லா இடத்துக்கும் போனேன்.
ம் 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 சரி சார், சரி சார்.
நிறைய இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பெட்ரோல் இது தண்ணி நிறைய வடிஞ்சிருக்கு. முழங்கால் மட்டும்தான் ரொம்ப அதிகமாவே நான் பார்த்தது இடமே.
ம்
எக்ஸப்ட் அந்த நதிக்கரைகள் ஓரம், அடையாறு ஓரம் அல்லது கூவம் நதிக்கரை ஓரம் மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதிக அளவுல பாதிப்புல இருக்காங்க.
கண்டிப்பா சார். ஈக்காட்டு தாங்கல் போனீங்களா இன்னைக்கு நீங்க?
ஆஹ் ஈக்காட்டு தாங்கல் போனேன். அது அதுவும் நல்ல அந்த இடம் கொஞ்சம் பள்ளத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் த தண்ணி இருக்கு. இருந்தா கூட நேற்று அளவுக்கு இல்லை.
இல்ல, அதாவது ஈக்காட்டு தாங்கல் அடையாறு ஆற்றால வந்து வெள்ளம் வந்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நாங்க தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தோம்.
அதுல
ஆஹ் அதனால நீங்க நேரடியா போனோம்னா இப்ப எப்படி இருக்குது அந்த இடம்?
ம் தரைய பார்க்க முடியுது. அடையாறு ஓட்டுற ஓரத்துல ஈக்காட்டு தாங்கல்லையும் வந்து நேற்று எல்லாம் தரையை பார்க்கவே முடியல.
ம்
குடிசை அடிச்சிட்டு போன பகுதிகளை அங்கிருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம்
அதனால அந்த அளவுக்கு தண்ணி வந்து வடிஞ்சிருக்கு.
சரி,
இருந்தா கூட ஏற்கனவே பள்ளங்கள் பள்ள இடத்துல இருக்கிறவங்களோட இடம் மட்டும் இன்னும் மூழ்கி இருக்கு. அது மட்டும் இன்னும் முழுமையா திரும்பலன்னா கூட கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து தண்ணி வடிஞ்சிருக்கு.
வடிஞ்சிருக்குது. சரி.
ஆமா ஆமா.
மற்ற இடங்கள் எப்படி இருக்குது? நீங்க போய் பார்த்த இடங்கள்ல மற்ற இடங்கள்ல
ஆனா கொஞ்சம் அந்த பயம் அவங்க முகத்துல இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. திருப்பியும் இன்னைக்கு மத்தியானம் ஒரு மழை பெஞ்சிச்சு, ஒரு அரை மணி நேரம் நல்ல மழையா அடிச்சிச்சு.
ஏ எந்த இடங்கள்லாம் சார் பெஞ்சது?
ஆஹ் அடையாறு, நான் அப்ப வந்து அடையாறுல இருந்துட்டு இருந்தேன், நான் கோட்டூர்புரத்துல இருந்துட்டு இருந்தேன்.
சரி சரி சரி.
கோட்டூர்புரத்துல தான் ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. அந்த இடத்துல தான் மழை நல்லா கொட்டினோடனே எல்லாரும் திருப்பி பயந்து போனாங்க. பட் இருந்தா கூட அந்த கலவரம் வந்து அதிகமா இல்லை. நேற்று வந்து ரொம்ப முகமெல்லாம் கலவரம் தாங்கி இருந்துச்சு.
ம் ம்.
இன்னைக்கு அந்த கலவரம் இல்லை. திருப்பி நிறைய பேர் வீடுகள்ல போய் அவங்களுடைய ஏதோ பொருள்கள் ஏதானும் மிஞ்சி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி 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 சரி. அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு அந்த உணவு தேவை, அந்த பால், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள்லாம் வந்து இப்போ ஓரளவு பூர்த்தி ஆயிட்டு இருக்குதா சார்?
ஆனா ஆஹ் பால் இன்னைக்கு நிறைய இடத்துல நிறைய கிடைச்சிச்சு. நானே செக் பண்றதுக்காக ரெண்டு மூணு இடத்துல போய் வாங்கி பார்த்தேன்.
ம்.
அதே விலைக்கே இருபத்தி ஒரு ரூ இருபது ரூபா ஐம்பது பைசாக்கு அரை லிட்டர் பால் ஆவின் பால் கிடைச்சிச்சு. நிறைய இடத்துல சிறப்பு கடைகள் போட்டிருக்காங்க, ஆவின் சிறப்பு விற்பனை நிலையம்னு போட்டு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி பிரைவேட் பாலும் நிறைய கிடைக்குது.
ம்
ஆச்சரியமான என்ன விஷயம்னா இன்னைக்கு பிரெட் எங்க பார்த்தாலும் கிடைச்சிச்சு. இது வரைக்கும் பிரெட்டே கிடைக்கல.
ம். சரி சரி.
ஆஹ் ஏன்னா பிரெட் வந்து தேக்கி வச்சுக்கலாம், நாலஞ்சு நாளைக்கு உணவுக்கு அவங்களுக்கு வழி வைக்கும். அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆஹ் நானே கூட இருபது பிரெட் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் அங்க உள்ள ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டாங்க. எல்லா மளிகை சாமான் எல்லாமே கிடைக்குது. கொஞ்சம் விலை கூட தான் இருக்கு, காய்கறி எல்லாம் கொஞ்சம் விலை கூட தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இருந்தா கூட ஆனா எல்லாமே கிடைக்குது.
ம்
அதே மாதிரி ஏராளமான ஜனங்கள் வந்து நிறைய சாப்பாட்டோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்க பார்த்தாலும்.
ம். உதவி, அதாவது உதவிக்கரங்கள் வந்து ரொம்பவே நீண்டிருக்கு.
என்ன
அதாவது சென்னைக்கு ஒரு பாதிப்புனா ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பும்னு சொல்லி ஒரு பாடல் வரியில சொல்லியிருப்பாங்க. இல்ல, இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியா, சொல்லப்போனா உலகமே வந்து சென்னைக்கு கரம் கொடுக்கறதுக்கு நீண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில உதவி செய்யறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து மனம் திறந்து வந்திருக்கிறாங்க.
ஆஹ்
அந்த வகையில அவங்க எல்லாருக்குமே உதவி கிடைச்சிட்டு இருக்குது.
ஆமா, நிச்சயம் நிச்சயம். அதுவும் பெண்கள்லாம் ஈடுபடுறாங்க, அது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ம்.
ஆஹ் நிறைய இடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்கள் இருக்காங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு இந்த உணவு பொருள் வழங்குறதுல, ஆஹ் துணி வழங்குறதுல இதெல்லாம் வந்து பெண்களும் சம அளவுல கலந்துட்டு இருக்காங்க. அது இளைஞர்கள் தான் நிறைய இடத்துல பார்க்க முடியுது, லாரி லாரியா போய்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆஹ் அவங்களுக்கு உணவு வழங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியோட வழங்குறாங்க. ஆஹ் அப்படி இந்த துணி, இந்த பிளாங்கெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவான பேர் தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உணவுக்கு யாருமே கஷ்டப்படுறதா தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு அதிக அளவுல உணவு, அதே மாதிரி க தண்ணீர், பால் இதெல்லாம் வந்து நிறைய அளவுல கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா சார். நீங்க கொடுத்த தகவல்களுக்கு ரொம்ப நன்றி. இணைப்பிலே இருங்க, மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன்.
ஓ, நிச்சயம்.